அத்தியாயம் 11. ஆத்மாவை அறிதல். பரசுராமன் ஸ்ரீ தத்தகுருவின் உபதேசங்களை கேட்டு நன்றாக தெளிவு பெற்றவனாக எண்ணங்களற்ற நிர்மல புத்தியினால் தீர்மானம் செய்து அவரிடத்தில் மறுபடியும் சென்று சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து அவருக்கு தன் பணிவான நமஸ்காரங்களை சமர்ப்பித்து எழுந்தவன் அவரை நோக்கி மேலும் பின்வருமாறு கூறத் தொடங்கினான்.
ஹே குருநாதா, தாங்கள் கூறிய பலவிதமான விளக்கங்களை கேட்டு தெளிவை அடைந்திருக்கின்றேன். அறிவு ஒன்றே சத்தியம், அறியப்படுபவைகள் அனைத்தும் கண்ணாடியில் காணப்படுகின்ற பிம்பம் போன்ற அசத்தியம் என்பது நன்கு புலனாகின்றது. மகேஸ்வரியான அந்த சித்தானவள் ஒரு உபாதானமும் இன்றி தன்னுடைய சுதந்திரத்தின் மூலமாக தன்னில் தானாகவே இந்த உலகமான சித்திரத்தை விளக்குகின்றாள். இதனை நுண்ணிய அறிவினால் ஆராய்ந்தால் மட்டுமே அறிய முடியும் என்ற உண்மையையும் நன்கு அறிந்து கொண்டேன். அப்படிப்பட்ட உன்னத உணர்வான அறிவான அவளை பூரணமானவள் என்பதிலிருந்து அவளுக்கு வேறாக எதுவுமே இல்லை என்பதையும் அறிய முடிகின்றது. அதே சமயம் அறியப்படுகின்ற பொருளை எளிதாக அறிய முடிவதைப் போன்று அனைத்தையும் அறியும் அறிவு பொருளாகிய இந்த சித்தை அனைவராலும் அறிய முடியாமல் இருப்பதற்கு யாது காரணம்? மேலும் அது எப்பொழுதும் அறிபடு பொருளாகவே இருந்தாலும் அந்த அறிவின் இருப்பை உணர்வு பூர்வமாக உணர்ந்து கொள்ளாமல் சாஸ்திர அறிவை கொண்டு மோட்சம் எவ்விதம் கைகூடும்? விசாரத்தினால் விசாரித்து அந்த உண்மையை அறிந்து கொண்ட ஞானிகள் கூட உலக அரங்கில் வெளி விவகாரங்களில் ஈடுபடுபவர்களாகவே உள்ளனர். இவர்களுக்கு அந்த அறிபடு பொருள் எப்படி நிர்விகற்ப அறிவாக தோன்றும்? அதுவே அது சுத்த அறிவாக தோன்றுமானால் அவர்களால் எப்படி உலக விவகாரங்களில் செயல்பட முடியும்? மோட்ச சாதனமானது ஒன்றேயான சுத்த அறிவாக இருக்கின்ற பொழுது அதன் பலனான மோட்சமும் ஒரே மாதிரியாக இல்லாமல் உலகத்தில் அதை உணர்ந்த ஞானிகள் தங்களுக்குள் பலவிதமாக பேதப்பட்டு இருப்பதற்கு யாது காரணம்? சிலர் சாஸ்திரங்கள் கூறியபடி நின்று கர்மங்களை செய்கின்றார்கள். சிலர் பலவிதமான மார்க்கங்களை அனுசரித்து பல தேவதைகளை ஆராதனை செய்கின்றார்கள். சிலர் இந்திரியங்களை அடக்கி சமாதியில் இருக்கின்றார்கள். சிலர் தேகத்தையும் இந்திரியங்களையும் தொந்தரவு செய்து தவம் செய்கின்றார்கள். சிலர் தங்கள் சீடர்களுக்கு பாடம் எடுத்துக்கொண்டு குருகுல வாழ்க்கை நடத்துகின்றனர். சில ஞானிகள் நீதி தவறாமல் அரசாட்சி செய்கின்றார்கள். இவர்கள் எல்லோரும் ஞானிகள் என்று அறியப்பட்டாலும் இவர்களது செயலில் இவ்வளவு பேதம் இருப்பது ஏன்? இவர்கள் உணர்ந்த ஞான நிலையில் ஏற்றத்தாழ்வு என்று ஏதாவது உண்டா?
ஐயனே, தாங்கள் மட்டுமே இதற்கு சரியான விளக்கத்தை கொடுக்க முடியும் என்பதினால் தங்களையே சரணடைகின்றேன். அருள் கூர்ந்து எனக்கு தங்கள் கருணையினால் விடையளிக்க வேண்டும்.
என்று வேண்டி நின்றான். பரசுராமனின் சந்தேகங்களை கேட்டு புன்னகைத்த அத்திரி மகர்ஷியின் குமாரர் ஸ்ரீ தத்தகுரு பரசுராமனை நோக்கி பின்வருமாறு கூறத் தொடங்கினார்.
புத்திமான்களில் சிறந்தவனான ராமா, நீ அந்த பரபதத்தை அடையக்கூடிய சாமர்த்தியம் நிறைந்தவனாக இருக்கின்றாய். ஏனென்றால் உன்னுடைய நுட்பமான அறிவால் நீ விசாரித்து அறிய முன் வந்துள்ளதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதற்கு அந்த ஈஸ்வரனின் அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே உன் ஹிருதயத்தில் சத்தான விசாரணையை உண்டாக்க முடியும். ஆத்ம தேவதை சந்தோஷப்படுவாளானால் நல்ல ஆலோசனைகளை தினமும் முமுட்சுக்களுக்கு விருத்தி செய்வாள். நீ கூறிய அனைத்துமே உண்மைதான். ஆனால் உன்னால் கிரகித்துக் கொள்ளப்பட்ட அந்த சித் ரூபத்தை பற்றிய அறியாமை இன்னும் உன்னிடத்தில் உள்ளது. காரணம், நீ இன்னும் அந்த சித்தை அனுபவபூர்வமாக உணரவில்லை. மாணிக்கக்கல்லை முன்பின் பார்த்து அனுபவப்படாத மூடர்கள் சாலையில் அந்த மாணிக்கக்கல் அழுக்கு அடைந்ததாக விழுந்து கிடப்பதை கண்டாலும் அதனை அறியாமல் உதாசீனமாக காலால் எட்டி உதைத்து தூரமாக தள்ளிவிட்டுத்தான் செல்வார்கள். அதுபோலவே ஞான நிஷ்டையில் முன்பின் அனுபவப்படாத மூடர்கள் புத்தக அறிவினால் பெற்ற ஞானத்தைக் கொண்டு மற்றவர்களின் உயரிய ஞானத்தை குறை கூறிக்கொண்டு அவர்களை உதாசீனமாக ஒதுக்கித் தள்ளுவார்கள். உண்மையில் பாம்பின் கால் பாம்பறியும் என்பதை போன்று ஒரு பிரம்மஞானியை மற்றொரு பிரம்மஞானியினால் மட்டுமே அடையாளம் கண்டு கொள்ள முடியும். பரசுராமா, நீ கண்ணால் கண்ட காட்சிகளையே விவரித்திருக்கின்றாய். பார்வையில் பட்டவைகளை உண்மை என்று எண்ணுகின்றாய். ஒவ்வொரு பொருளிலும் ஊடுருவி இருக்கும் அந்த சித்தை நீ இன்னும் அனுபவமாக அறியவில்லை. அனுபவ அறிவு உன்னிடத்தில் இல்லாத காரணத்தினால் உண்மை தன்மையை உன்னால் உணர முடியவில்லை. உண்மையை உணர்ந்தவனுக்கு இந்த வெளிக்காட்சிகள் இருப்பதில்லை. கனவில் அடைந்த ஒன்றை கொண்டு விழிப்பு உலகில் அனுபவிக்க முடியாதது போன்று அனுபவ அறிவு வராதவரை இந்த கேள்வி ஞானத்தினால் எந்த பயனும் இல்லை. இதை பற்றி ஒரு கதையை கூறுகின்றேன், கேள் என்று ஸ்ரீ தத்தாத்ரேய குரு பரசுராமனுக்கு கதையை கூறத் தொடங்கினார். முன்னொரு காலத்தில் தர்மசீலனும் சிறந்த ஞானியுமான ஜனகர் என்ற மன்னர் சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து வந்தார். அவர் ஆத்மதேவியின் அருகை வேண்டி ஒரு உத்தமமான யாகத்தை நடத்தினார். அந்த யாகத்திற்கு வித்வான்களும் தவசிகளும் யோகிகளும் கலைஞர்களும் பிராமணர்களும் என பலரும் கலந்து கொண்டனர். அதே வேளையில் வருணனும் ஒரு யாகத்தை செய்ய ஆரம்பித்தான். பிராமணர்கள் முதலானோர் ஜனக மகாராஜாவினால் பூஜிக்கப்பட்டு முழு திருப்தியுடன் அவனது யாகத்தில் விருப்பம் உடையவர்களாக மிகுந்த மகிழ்ச்சியுடன் அங்கேயே இருந்து யாகத்தை வெகு சிறப்பாக நடத்தினர்.
வருணன் அந்த பிராமணர்களுக்கு தானும் அழைப்பு விடுத்தும் யாரும் அங்கு அந்த வருணனின் யாகத்திற்கு செல்லவில்லை. இதனால் வருத்தமடைந்த வருணனின் மகன் பிராமணனாக மாறுவேடம் பூண்டு ஜனகரின் யாகசாலைக்கு சென்று அங்கு இருந்தவர்களை பார்த்து தரக்குறைவாக பேச ஆரம்பித்தார்.
<laughs> சபையோர்களே கேளுங்கள். ஓ அரசனே, தாமரை தடாகத்தில் காக்கை கூட்டம் வந்து சேர்ந்தது போல உங்கள் யாகச்சாலை அவ்வளவு சிறப்பாக இல்லை. அதுவே தாமரை தடாகத்தில் அன்னப்பறவைகள் கூட்டமாக கூடுவது போல வித்வான்கள் நிறைந்த சபையானது மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த சபையில் ஒரு வித்வான் கூட இருப்பதாக எனக்கு புலப்படவில்லை. அரசனே, நீர் நன்றாக இரும். நான் மூடர்கள் நிறைந்த சபையில் இருக்க விரும்பவில்லை. நான் இங்கிருந்து போகின்றேன்.
என்றான். அவனது பேச்சை கேட்டு கோபம் அடைந்த சபையோர்கள்,
ஏ துர்புத்தி கொண்ட பிராமணா, நீ பிராமணனாக இருந்தும் எல்லோரையும் தரக்குறைவாக பேசுகின்றாய். எங்கள் எல்லோரையும் ஜெயிக்கக்கூடியதான உன்னிடத்தில் இருக்கும் அப்படிப்பட்ட வித்தை என்ன உள்ளது? அதை கூறு.
அதற்கு வருணபுத்திரன்,
என்னுடைய வாத திறமையால் உங்களை ஒரு நொடியில் வென்று விடுவேன். ஆனால் அதற்கு முன்னால் ஒரு நிபந்தனை. நான் தோற்றால் என்னை கடலில் அமிழ்த்தி விடுங்கள். அதுவே நீங்கள் தோற்றால் உங்கள் அனைவரையும் கடலில் மூழ்கடிப்பேன். இந்த நிபந்தனைக்கு சம்மதமெனில் என்னிடம் யாரும் வாதிடலாம்.
என்றான். சபையோர்களும் அவனது நிபந்தனையை ஏற்று வாதத்திற்கு சம்மதித்தனர். ஆனால் பிராமணன் தனது விதண்டா வாதத்தாலும் குதர்க்க வாதத்தாலும் அவர்களை மடக்கி எல்லோரையும் வாதத்தில் வென்று கடலில் மூழ்கடித்தான். அவ்வாறு மூழ்கடிக்கப்பட்டவர்களை அங்கிருந்த வருண தூதர்கள் மீட்டு அவர்கள் அனைவரையும் வருணனுடைய யாகசாலைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவர்கள் வருணனால் மிகுந்த மரியாதையுடன் பூஜிக்கப்பட்டு அவனது யாகத்தில் பங்குதுள்ள செய்தான். இதனால் அவர்கள் மிகுந்த சந்தோஷமடைந்தனர். இந்த சூழ்நிலையில் தன் தந்தையான ககோலர் என்ற முனிவரை வருணபுத்திரன் கடலில் மூழ்கடித்தான் என்பதை கேள்வியுற்று அஷ்டாவக்கிரர் என்ற ஞானி அந்த அரசவைக்கு வருகை தந்தார். அஷ்டாவக்கிரர் தன் தந்தையை ஜெயித்த வருணபுத்திரனை வாதத்தால் வென்று அவனை கடலில் மூழ்கும்படி கூறினார். தோல்வியை ஒப்புக்கொண்ட வருணபுத்திரன் தன் பிராமண வேஷத்தை கலைந்து உண்மையை கூறி தன் தந்தையான வருணனிடம் சென்று அங்கிருந்த பிராமணர்கள் அனைவரையும் விடுவித்து அவர்களை மீண்டும் ஜனக சபைக்கு அழைத்துக் கொண்டு வந்து சேர்த்தான். அவ்வாறு திரும்பி வந்த பிராமணர்களின் மத்தியில் ககோல முனிவரின் குமாரரான அஷ்டாவக்கிரர் அவர்கள் அனைவரையும் விடுவிக்க செய்தது தன்னாலேயே என்று மிகுந்த கர்வத்துடன் அனைவரிடமும் கூறினார். எங்கு வித்தையுள்ளதோ அங்கே அகந்தையும் இருக்கும் என்பதை அஷ்டாவக்கிரரும் நிரூபித்தார். அஷ்டாவக்கிரரின் இந்த ஆணவமான வார்த்தை சபையோர்களான பிராமணர்களை வருத்தமடைய செய்தது.
அந்த வேளையில் காவி வஸ்திரம் தரித்தவளும் ஜடாமுடி கொண்டவளுமாக மகா தபஸ்வியுமான தெய்வீக அழகு பொருந்திய ஒரு பெண் அந்த அரசவைக்குள் நுழைந்தாள். அந்த தபஸ்வினியை ஜனகராஜன் பூஜித்து வரவேற்று மகிழ்ந்தார். சபையோர்களும் அவளை வணங்கி தங்கள் மனக்குறையை அவளிடம் கூறினர். அந்த தபஸ்வினியும் எல்லோரையும் அமைதிப்படுத்திவிட்டு அஷ்டாவக்கிரரை பார்த்து,
குழந்தாய் கஹோல குமாரா, நீ சிறந்த புத்திமான் என்பதை நிரூபித்து வருணபுத்திரனை ஜெயித்து பிராமணர்களை மீட்டு அழைத்து வந்தது மிகுந்த மகிழ்ச்சியை அடைய வைக்கின்றது. இருப்பினும் புத்தி கூர்மையால் மட்டுமே உண்மையை அறிந்துவிட முடியாது. அதனால் சில கேள்விகளை நான் உன்னை கேட்கின்றேன். கபடமின்றி விடையளிப்பாயாக. யாதொரு நிலையை அறிந்தால் அகண்டமான அமிர்தத்துவம் உண்டாகின்றதோ, யாதொரு நிலையை அறிந்தால் எல்லா சந்தேகங்களும் நிவர்த்தியாகின்றதோ, எதை அறிந்தால் ஆசைப்படுவதற்கு எதுவும் இல்லையோ, எதை அறிய முடியாததாக இருக்கின்றதோ அதை அறிந்திருந்தால் விளக்குவாயாக.
இதை கேட்ட அஷ்டாவக்ரரும் அந்த தபஸ்வினியை நோக்கி பின்வருமாறு கூறத் தொடங்கினார். தவமணியே, அந்த நிலையானது எனக்கு நன்றாக தெரியும். நான் கூறுகின்றேன், கேளும். உலகத்தில் நான் அறியாதது ஒன்றுமில்லை. அநேக சாஸ்திரங்களை நான் கற்றுத் தெளிந்திருக்கின்றேன். உமது கேள்விகளுக்கான பதிலை கூறுகின்றேன், கேளும். அனைத்து உலகங்களுக்கும் காரணமானதும் ஆரம்பம் நடு முடிவு இல்லாததும் கால தேசத்தால் பிளவுபடாததும் எங்கும் எதிலும் பரந்து விரிந்த சுத்தமான சித்து வடிவமே அது. கண்ணாடியில் விளங்கும் பிம்பம் எவ்வாறு கண்ணாடியை சார்ந்து விளங்குகின்றதோ அதுபோல சித்தில் விளங்கும் உலகம் அந்த சித்தை சார்ந்து விளங்குகின்றது. அதுதான் பரம்பொருள். அதை அறிந்தால் ஆசையில்லாத அமிர்தத்துவம் உண்டாகும். கண்ணாடியை அறிந்து கொண்டவன் அதில் தெரியும் பிம்பம் பொய் என்பதை எப்படி நன்கு அறிவானோ அதை போன்று சித்தை அறிந்தவனுக்கு அதில் தெரியும் உலகம் பொய் என்பதையும் நன்கு அறிவான். இந்த பேருண்மையை அறிந்தவனுக்கு ஆசைதானேது? அந்த சித்தை அறிவதற்கு அதற்கு அந்நியமாக ஒருவன் இல்லாததால் அதை அறிய முடியாது என்று அஷ்டாவக்கிரர் கூறி முடித்தார். மேலும் என்னை போன்று சாஸ்திரம் கற்றறிந்த அனைவருமே இதை நன்கு அறிவார்கள் என்று கூறினார். அஷ்டாவக்ரரின் இந்த விளக்கத்தை கேட்ட தபஸ்வினி பின்வருமாறு கூறினாள்.
முனிகுமாரா, நீ இதுவரை கூறியதை நாங்கள் அனைவரும் ஏற்கின்றோம். ஆனால் அறிபவன் இல்லாததினால் அதை அறிய முடியாது என்றும், அதனை அறிந்தால் அழியாத அமிர்தத்துவம் அடையலாம் என்றும் நீ கூறியது ஒன்றுக்கொன்று முரண்பாடாக இருக்கின்றதே, அதெப்படி? அதை அறிய முடியாதது என்றால் அது இல்லை என்றே பொருள்படும். ஆனால் அறியக்கூடியதே உள்ள பொருளாக இருக்க முடியும். இல்லாத பொருளை ஒரு பொழுதும் அறிய முடியாததே. ஆகவே அதை தெரிந்து கொள்ளவே முடியாது என்றாகிறது.
மேலும் நீ இவ்வாறு கூறிவிட்டு அதை அறிந்தால் அழியாத அமிர்தத்துவம் உண்டாகும் என்று கூறுவதிலிருந்தே முனிகுமாரா, நீ சாஸ்திரத்தின் வாயிலாக அறிந்ததை வைத்தே விவரித்தாயே தவிர அதனை சுயமாக அனுபவித்து அறிந்தவன் இல்லை என்பது தெளிவாகின்றது. உன்னிடம் உள்ள அறிவு அனுபவ அறிவு அல்ல. நீ எல்லா பிரதிபிம்பங்களையும் பார்த்தவனாக இருந்தும் கண்ணாடியை இன்னும் அறியவில்லை. வெறும் பிம்ப அறிவினை வைத்துக்கொண்டே வாதிடுகின்றாய். இதற்கான காரணம் என்ன கூறியிருக்கின்றாய்? அதுவும் ஜனகராஜன் மற்றும் இத்தனை சபையோர்களின் முன்னால் உன் அனுபவத்திற்கு பொருந்தாத வார்த்தைகளை கூறியதிலிருந்து உன் அறியாமையை ஒப்புக்கொண்டு நீ உன் தோல்வியை ஏற்றுக்கொள் மகனே.
என்று தபஸ்வினி கூறி முடித்தாள். தபஸ்வினி இவ்விதம் கூறியது ஏற்று சற்றும் மறுமொழி கூறாமல் அஷ்டாவக்கிரர் தலை குனிந்தவாறு அவள் கூறியவைகளை ஆலோசித்து பார்த்து அவள் கேள்விகளுக்கு பதில் தோன்றாமல் பின்வருமாறு கூறுகின்றார்.
தவமணியே, தங்கள் கூற்றை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றேன். தங்களது விவாதத்திற்கு பொருத்தமான பதில் என்னிடத்தில் இல்லை. நான் தங்களை சரணடைகின்றேன். என்னை தங்களது சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டு எனக்கு விபரமாக அதனை போவிக்க வேண்டும். ஆனால் நான் பொய் கூறவில்லை.
என்றார் அஷ்டாவக்கிரர். அஷ்டாவக்கிரரின் உண்மை வார்த்தையை கேட்டு சந்தோஷமடைந்த தபஸ்வினி அஷ்டாவக்கிர முனியையும் சபையோரையும் பார்த்து கூறுகின்றாள்.
குழந்தாய், இதற்கு சரியான பதிலை தெரிந்து கொள்ளாமல் அநேக சாஸ்திரங்களை கற்றறிந்த ஆச்சாரியர்கள் கூட அறிவீனர்களாக இருக்கின்றார்கள். இதை வெறும் தர்க்கத்தினால் மட்டுமே அறியக்கூடிய விஷயம் அன்று. இது மிகவும் ரகசியமானது. இங்கிருக்கும் சபையோர்களில் ஒருவருக்கும் இதை பற்றி தெரியாது. இந்த அரசன் ஜனகருக்கு தெரியும், எனக்கு தெரியும். எங்கள் இருவரைத் தவிர இதன் ரகசியம் தெரிந்தவர்கள் இந்த சபையில் ஒருவரும் இல்லை. எவ்வளவுதான் வாய்வார்த்தைகளினால் வாதாடிக் கொண்டிருந்தாலும் விசாரங்களில் ஈடுபட்டிருந்தாலும் நான் கேட்ட கேள்விக்கு விடை அகப்படாது. நன்கு படித்த வித்வான்களுக்கெல்லாம் தர்க்கம் செய்ய மட்டுமே தெரியும். இவர்கள் எவ்வளவு புத்திமான்களாக இருந்தாலும் பணிவுடன் குருவிடம் சேவை செய்து அவர் அனுகிரகத்தை பெறாமல் வெறும் விசாரத்தினால் மட்டுமே ஒரு காலும் இதை புரிந்து கொள்ள முடியாது. முனிக்குமாரா, நான் கூறுவதை ஒரே புத்தியில் கேட்பாயாக. இதன் ரகசியத்தை அறிந்த ஞானவான்கள் தங்களை தேடி வருகின்ற முமுக்ஷுகளுக்கு கூற முற்படும் போது கேட்பவனிடம் அதை கேட்கக்கூடிய தகுதியாக பணிவும் சித்த சுத்தியும் ஏகாகிரமும் இல்லாவிடில் இது அவனுக்கு தெரிய வராது. அதாவது அவனுக்கு குரு கூற வருவது என்னவென்று புரியவே புரியாது.
மேலும் இந்த உண்மையை தன்னிடத்திலேயே அனுபவமாகாத ஒருவன் தனக்குத்தானே குருவாக மாறி அதை தன் சிஷ்யர்களுக்கு சாஸ்திர ஞானத்தினால் 1000 தடவைக்கு மேலாக உபதேசமாக கூறினாலும் சரி, அல்லது மற்ற குருமார்களிடமிருந்து உபதேசமாக இவன் கேட்டாலும் சரி, அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. இது எப்படி என்றால், ஒருவன் தன் கழுத்தில் அணிந்திருக்கின்ற முத்துமாலையை திருடர்கள் அபகரித்துச் சென்று விட்டார்கள் என்றெண்ணி புலம்பிக் கொண்டிருப்பதை பார்த்த வேறு ஒருவன் அந்த முத்துமாலை உன் கழுத்தில்தான் உள்ளது என்று சுட்டிக்காட்டினாலும் அவனாக அதை கழுத்தில் தடவி பார்த்து உண்மையை உணராதவரை அவன் எப்படிப்பட்ட புத்திமானாக இருந்தாலும் அந்த முத்துமாலை அவன் கழுத்தில் இருப்பதை அவன் அறிய முடியாது.
இது போன்றே ஆத்மாவை பற்றி ஆயிரம் ஆயிரம் புத்தகங்களின் வாயிலாக படித்து அறிந்து வைத்திருந்தாலும், வேறு ஒருவன் ஆத்மாவை பற்றி விரிவாக எடுத்து வைத்ததை கேட்டிருந்தாலும், இவனாக ஆத்மஸ்வரூபத்தை அகமுகமாக உள்நோக்கி உள்ளத்தில் உணராதவரை அதை எப்படி அறிந்து கொண்டதாக கூற முடியும்? ஒரு தீபமானது அனைத்து விஷயங்களையும் பிரகாசமாக விளக்குகின்றது. அதே தீபத்திற்கு தன்னை விளக்க வேறொரு தீபத்தின் பிரகாசம் தேவையில்லை. அது தானாகவே சுயம் பிரகாசமாக விளங்குகின்றது. அதே தீபத்தை பகலில் சூரிய ஒளி பிரகாசத்தில் வைக்கப்படும் பொழுது அந்த தீப ஒளி சூரிய பிரகாசத்துடன் ஒப்பிடும் பொழுது மங்கியே காணப்படுகின்றது. அதனால் தீப ஒளி இல்லை என்று கூற முடியுமா? உண்மையில் தீப ஒளி தானாகவே சுயம் பிரகாசமாக விளங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. அதுபோல புறத்தில் சூரிய ஒளி எவ்வளவு பிரகாசமாக காணப்பட்டாலும் அகத்தில் அந்த சித்தின் சுயப்பிரகாசம் இருப்பதால் மட்டுமே அனைத்தும் விளங்குகின்றது என்பதே உண்மை. இவ்விதம் உள்ளே ஒளிரும் சித் பிரகாசத்தால் மட்டுமே வெளியே தெரிகின்ற தீபம் சூரியன் எல்லாம் விளங்குகின்ற பொழுது அந்த சித் பிரகாசத்தினாலேயே அறிய முடியாத அந்த சித் தத்துவத்தையும் அறிந்து கொள்ள முடியும் என்று கூறுவதில் உனக்கு என்ன தயக்கம் முனிக்குமாரனே? இதில் என்ன சந்தேகமும் உமக்கு இருக்க முடியும்?
ஆகையினால் விளங்காத சித் ஆத்மாவும் உள்நோக்கி பார்க்கின்ற பொழுது விளங்குகின்றது. இவ்வாறு உள்ளே விளங்கும் சித் ஆத்மாவின் பிரகாசம் சுயம் பிரகாசமா என்பதை நீ உள்முகமாகவே விசாரம் செய்து தெளிவை அடைவாயாக. மேலும் சர்வ காரணியும் சர்வரூபிணியும் எல்லாவற்றிற்கும் ஆதாரமானவளும் சகலத்தையும் விளக்குகின்றவளுமான இந்த சித் சக்தியானவள் எங்குதான் எப்பொழுதுதான் பிரகாசிக்கவில்லை? அவளது பிரகாசமின்றி மற்றவைகள் எப்படி விளங்கும்? ஆழ்ந்த உறக்கத்தில் கூட அவள் பிரகாசித்துக் கொண்டிருப்பதினால் மட்டுமே உறங்கி எழுந்தவுடன் நன்றாக உறங்கினேன் என்று விளங்கிக் கொள்ள முடிகின்றது. இதனை உன்னுடைய அதி சூக்ஷ்ம விசாரணையினாலேயே அறிந்து கொள்ள வேண்டும். இந்த சுத்த சித் விஷயத்தில் பண்டிதர்களும் புத்திமான்களும் கூட உள்முகமாக விசாரிக்க தவறுவதால் உண்மை தெரியாமல் மீண்டும் மீண்டும் சம்சாரத்தில் உழன்று வருகின்றனர். உள்முகமாக விசாரணை செய்வது என்பது மனதினுடைய வெளிமுக விஷயங்களினால் உண்டாகின்ற சங்கற்பங்களை நீக்காமல் ஒருபொழுதும் உண்டாகாது. எதுவரையில் உள்முகமாக விசாரணை தொடங்கப்படவில்லையோ அதுவரை அந்த சுத்த சித்தை அறிந்து கொள்ள முடியாது.
இருமைகளால் சூழப்பட்ட எண்ணங்கள் அற்ற நிலையில் சங்கற்பமற்று இருப்பது உள்முக திருஷ்டியாகும். பலவிதமான வெளி எண்ணங்களை உண்டாக்கிக் கொண்டு அவைகளில் இருமைகளை கற்பித்துக் கொண்டு அதன் வாயிலாக சங்கற்பங்களை மேலும் மேலும் பெரிதுபடுத்திக் கொண்டிருக்கின்ற வரையில் இந்த உள்முக திருஷ்டி உண்டாகாது. ஆகையால் உன் சங்கற்பங்களை முழுவதுமாக நீக்கி உன் சுய ஸ்வரூபத்தில் அமர்ந்திரு. இவ்வாறு நீ தினம் தினம் எந்தவித சிந்தனையுமற்று ஏகாந்தமாக அமர்ந்து சுயஸ்வரூபத்தில் இருக்க பயிற்சி செய்தாயானால் சில வினாடிகள் நீ உன்னுடைய சுயஸ்வரூபத்தில் நிலைத்திருப்பதை உன் ஞாபக சக்தியினால் நீ அறிந்து கொள்ளலாம். இந்த பயிற்சி மேலும் உன்னிடம் தொடருமானால் உன்னால் மிக விரைவில் அந்த சித்தை அனுபவமாகவே அறிந்து கொள்ளவும் முடியும்.
இதுவே நீ அந்த அறிய முடியாத சித்தை அறிந்து கொள்ளக்கூடிய வழிமுறையாகும். இவ்விதம் அறிய முடியாத சித்தை அறிந்தவன் என்றும் அழியாத அமரத்துவத்தை, அதாவது அமிர்தத்துவத்தை அடைகின்றான். இதுவரை நான் கூறியதை நீ உன் அனுபவமாக அடைந்தாயானால் நீயும் அந்த சித்தை அனுபவபூர்வமாக அறிந்தவனாகின்றாய். இதுவரை நான் கூறியது உனக்கு விளங்கவில்லையானால் புத்திமான்களில் சிறந்தவரான இந்த ஜனகராஜன் உனக்கு மேலும் போதிப்பார். உனக்கு உண்டாகும் சந்தேகங்களை அவரிடத்தில் கேட்டு அறிந்து நிவர்த்தி செய்து கொள். நான் இத்துடன் உங்கள் அனைவரிடமிருந்தும் விடை பெறுகின்றேன்.
என்று வந்தனம் செய்தவாறு ராஜனாலும் சபையோர்களாலும் பூஜிக்கப்பட்டவளான அந்த தபஸ்வினி காற்றினால் விலக்கப்பட்ட மேகத்தினை போன்று ஒரு நொடிப்பொழுதில் அங்கிருந்து மறைந்தாள். இவ்வாறு இந்த கதையை ஸ்ரீ தத்தாத்ரேயர் பரசுராமனை நோக்கி, ராமா, நீ கேட்டுக்கொண்ட ஆத்மாவை அறிய வேண்டிய மார்க்கம் இதுதான் என்று கூறி முடித்தார்.